கோவையில் கிணற்றுக்குள் விழுந்த புள்ளிமான் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு தீயணைப்புத்துறை உதவியுடன் மீட்ட வனத்துறையினர். கோவை பேரூர் அடுத்த தீத்திப்பாளையம் சிப்ஸ் கம்பெனிக்கு அருகில் சுமார் நூத்தி ஐம்பது அடி ஆழமுள்ள கிணற்றில் புள்ளிமான் விழுந்து உள்ளதாக அப்பகுதி பொதுமக்கள் வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். வனத்துறையினர் உடனடியாக சென்று பார்த்தபோது ஹைவேக்கு சொந்தமான சுமார் நூத்தி ஐம்பது அடி ஆழம் கொண்ட கிணற்றில் சுமார் ஒரு வயது பெண் புள்ளிமான் ஒன்று உள்ளே விழுந்து கிடந்தது உறுதி செய்தனர். பின்னர் மதுரக்கரை வன அலுவலர் தலைமையில் கரடிமடை பிரிவு வன பணியாளர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் மற்றும் தீயணைப்புத்துறை இணைந்து நீண்ட போராட்டத்திற்கு பின் கிணற்றில் இருந்த புள்ளிமானை நல்ல நிலையில் மீட்கப்பட்டு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டு பின் கரடிமடை வனப்பகுதியில் உள்ள காப்பு காட்டில் விடுவித்தனர்.